இன்னைக்கு இந்த சமுதாயத்துல சவுதி அரசாங்கம் முதற்கொண்டு நாள் மகரிபில் ஆரம்பிக்கிறது என்ற அடிப்படையில் தான் நம்புகிறார்கள், செயல்படுகிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்முடைய இந்த நாம் இப்ப வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னைக்கு லூனார் சந்திர நாள்காட்டின் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கேலண்டரை அவர்கள் அங்கீகரிக்கல. அதாவது அந்த என்ன சொல்றது, கன்ஜெக்ஷன் என்று சொல்லக்கூடிய சங்கமம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய அந்த சவுதிக்கு முன்னால நடக்கணும் அப்படின்னு அதை ஏத்துக்குருவாங்க. சவுதி தாண்டிடுச்சுன்னு சொன்னா எடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்? அவர்கள் நாள் மகரிபில் ஆரம்பிக்கிறது என்ற தவறான நம்பிக்கையில் இருக்கிறது. நேற்று கூட ஒரு சகோதரர் சொன்னா அவங்களை ஏன் நாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு. அவங்க சரியா செஞ்சா நிச்சயமா நம்ம ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். அவர்கள் இந்த விஷயத்தில் தவறு செய்யறதுனால அவரை ஃபாலோ பண்ண முடியல. இப்ப நாம வெளியிட்ட நாள் காட்டிக்கும் அவர்கள் வெளியிட்ட நாள் காட்டியை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பல மாதங்கள் நாம் என்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம் அன்றைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. சில மாதங்கள்ல நாம் ஆரம்பிச்சுக்கு அடுத்த மாதம் ஆரம்பிச்சிருப்போம். இப்ப நாம வெளியிட்ட அந்த நாள் காட்டியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சவுதிக்கு முன்னால எந்த இடத்துல கன்ஜெக்ஷன் ஆகி இருந்தால் அடுத்த நாள் அவங்களும் சரியா புரையிட்டிருப்பாங்க. சவுதிக்கு பின்னால் அந்த கன்ஜெக்ஷன் இருக்குமே ஆனால் மூணா நாள் ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுதான் வித்தியாசம். இதனுடைய பெரும் தவறுக்கு காரணம் என்ன? நாள் மகரிபில் ஆரம்பிக்கிறது என்ற தவறான நம்பிக்கை. ரசூலுல்லாஹ் கண்ணால பார்க்க சொல்லிட்டா இதுதான் எங்களுக்கு பெரிய ஆதாரம். அது என்ன மார்க்கமா? அன்றைக்கு இருந்த ஒரே உபகரணம் அவ்வளவுதான், ஒரே கருவி, அதை தவிர வேற வழி கிடையாது. இன்னைக்கு அதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவு உங்களுக்கு தந்திருக்கான்? ஒரு நாள் 29.53059 இன்னும் எங்கேயோ போவோம், அப்படி அது வரைக்கும் போட்டான். அந்த அளவுக்கு துல்லியமாக கணக்கிடக்கூடிய தந்திருக்கான். கொஞ்சம் யோசிக்க வேண்டாம். இவ்வளவு திட்டமாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு கண்ணால பாக்குறதுதான் முக்கியம்னு சொல்லி இவர்கள் மாதத்தை மாற்றுவார்களே ஆனால் நாளைக்கு அல்லாட்ட இவங்க தப்ப முடியுமா? இவங்க பின்னால போறவங்க தப்ப முடியுமா? சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல அந்த உலகம் எப்படி இருந்துச்சு? ஒரு குக்கிராமம் தான் உலகமா இருந்துச்சு. எது நடந்தாலும் அவங்களுக்குள்ளதான். நோன்பு பிறைய பார்த்து நோன்பு வைக்கிறதா இருக்கட்டும், பிறைய பார்த்து நோன்பு விடுறதா இருக்கட்டும், பெருநாள் கொண்டாடுறதா இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு 50 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்க தெரியாது. இவங்க ஒரு நாள் வச்சிருப்பான், அவங்க ஒரு நாள் வச்சிருப்பான், இந்த சவுண்ட் அவங்களுக்கு தெரியாது. ஆனா அன்றைக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு சிந்திங்க. ஷைத்தான் இருக்கானே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோத்து போய் சபதமிட்டு வந்த ஆதத்தினுடைய சந்ததிகளை வழிகெடுத்து நரகத்தில் கொண்டு சேர்ப்பேன். அவனிடம் அதற்காக இருக்கக்கூடிய ஒரே கடுமையான மிக மோசமான ஆயுதம் சமுதாயத்தை பிளவுபடுத்துறது தான். அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அன்றைக்கு எப்படி பிளவுபடுத்தினான்? ரசூலுல்லாஹ் காலத்துல அல்லது ஒவ்வொரு ஊர்ல பார்த்தா எப்படி பிளவுபடுத்தினா தெரியுமா? பெற இருக்குது இல்லைங்கிற தவறு வந்த இல்ல, பெற பார்த்து வைக்கணும் அந்த பிரச்சனை வரல.
இன்னைக்கு 29 ஒரு சாரார் சொல்லுவான், இன்னொருத்தன் 30ன்னு சொல்லுவான். இந்த தகராறு தான் அன்றைக்கு இருந்துச்சு. இதுல ரெண்டு கோஷ்டி, நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க. அன்றைக்கு இருந்த பிரச்சனை ஒரு கோஷ்டி வந்து இன்னைக்கு 29ஓட முடியுது மாசமா, இன்னொருத்தன் இல்ல 30ல முடியுது பாப்ப. இந்த தகராறு அதை தான் ரசூலா தீர்த்தாங்க. அப்படி மறைவான சூழ்நிலை ஏற்பட்டா 30ஆ பூர்த்தி பண்ணுங்க, தகராறு பண்ணாதீங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட அந்த செய்தியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தகராறுடைய பிரச்சனை தான். ஒருத்தர் ரெண்டாம் பிறகுறார், ஒருத்தர் மூணாம் பிறகுறாரு, தகராறோடு வர்றாங்க. அந்த தகராறு எப்படி தீர்க்கிறது? ஒன்னாம் முறைன்னு சொல்ல முடியுமா, ரெண்டாம் முறைன்னு சொல்ல முடியுமா, மூணாம் முறைன்னு சொல்ல முடியுமா? அழகாக சொன்னார், என்றைய தினம் பார்த்தீர்களோ அன்றைய பிறையது. புரிஞ்சு போச்சு.
அடுத்து வந்து பிரான்ஸ்லேருந்து ருக்குனுத்தீன் என்பவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, வரக்கூடிய ஷாபான், அவர் சென்ற ஷாபானுக்கு முந்தின ஷாபானில் கேட்ட கேள்வி ஷாபான் இப்போ இல்லை, அவர் கேட்கும்போது ஷாபானுக்கு முந்தி கொஞ்சம் கேட்கிறார். வரக்கூடிய ஷாபான் மாதத்தில் எதுவும் விசேஷமாக நோன்பு நோக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தியுள்ளார்களா? இப்போ தெரிஞ்சுக்கிட்டா ஷாபானுக்கு உதவத்தானே செய்யும், ஷாபான் வரும்போது கூட எடுத்து போட்டுக்கலாம் இதை. அப்போ என்ன கேட்குறாருன்னா, ரமலான் ஷாபான் மாதத்தில் விசேஷ நோன்பு எதுவும் உண்டா என்று கேட்கிறார். அது கேட்கறது எதனால கேட்கிறாருன்னா, அவர் ஒரு ஹதீஸை பார்த்துருக்கிறார், கேள்விப்பட்டிருக்கிறார், அதை சொல்லி காட்டி இப்படி இருக்குதான்னு கேட்கிறார். ஷாபான் மாதத்தில் கடைசியில் இரு நோன்பு வலியுறுத்தியும் கூறியுள்ளார்கள். அப்படி வைக்க முடியாவிட்டால் ரமலானை முடித்த பிறகாவது அந்த இரண்டு நோன்பை எடுத்து வைக்குமாறு சொல்லியுள்ளார்கள். இது வந்து சரியான ஹதீஸ் தானா? விளக்கமாக கூறுங்கள். சுன்னத்தான நோன்புகள் என்று ஏற்கனவே உள்ள பட்டியலில் தாங்கள் எழுதிய நோன்பு புத்தகத்தில் கூட இது இடம்பெறவில்லையே. இந்த நோன்பு அப்படி இருக்க இதன் தரம் என்ன? பிரான்சிலிருந்து ஆயிஷாங்கிற கேட்குறாங்க பிரான்ஸ்லேருந்து. அதாவது இவங்க சொன்ன மாதிரி ஹதீஸ் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், ஷாபானுடைய கடைசியில் வந்து நோன்பு வைக்கிறது இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ரெண்டு நோன்பு வைக்க சொல்லியிருக்காங்க ஷாபானுடைய கடைசியில். எப்படின்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சும்தமின் சுரரி ஷாபான், ஷாபானுடைய கடைசியில் நோன்பு வச்சுட்டியான்னு கேட்குறாங்க. அவர் இல்லைன்னு சொல்கிறாரு. இம்ரான் இப்னு ஹுசைன்ட்ட கேட்குறாங்க, அவர் இல்லைங்கிறாரு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இல்லைன்னா நீ வந்து நோம்புலாம் முடிஞ்ச பிறகு அப்போ ரமலான் வந்துரும்ல, இப்போ இல்லைங்கிறாரு. அடுத்து ரமலான் வந்துட போகுது, ரமலான்ல வைக்க முடியாது, இந்த நோன்பு வைக்க முடியாது அப்படின்னா இதெல்லாம் ரமலான்லாம் முடிஞ்ச பிறகு பொசும் யோமைனி, 2 நாள் நோன்பு வைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் சொல்லலையேன்னு கேட்குறீங்க. ஆன்லைன் .in இந்த இது இருக்குது, ஷாபானுடைய தனியாக இருக்குது. அந்த சுன்னத்தான் நோன்புகள்ங்கிற பட்டியலில் இல்லை. இந்த ஷாபானுடைய கடைசியில் நோன்பு வைக்கணுங்கிற ஒரு ஆர்டிக்கல் வந்து அந்த ஆன்லைன் பேஜில் இருக்கத்தான் செய்கிற முந்தையும் சொல்லி இருக்கிறோம்.
சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி, இம்ரான் இப்னுல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இம்ரான் இப்னுல் ஹுசைன் இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ரமலானுடைய அதாவது இடைப்பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அசும்த சரர ஷஅபான் ஹாதா, அசும்த சரர ஷஅபான் ஹாதா, இந்த கடந்த ஷஅபானுடைய சரரிலே நீங்கள் நோன்பு பிடித்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் இல்லை என்றார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரமலான் முடிந்தால் ஃபசும் யௌமன் அவ் யௌமைனி மகானஹு, ஷஅபான்ல நோன்பு பிடிக்கல என்று சொன்னால் அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையை நாங்கள் விட்டதற்கு சமம் என்பதற்கு இந்த செய்தி ஆதாரம். நீங்க பிடிக்கலையா, இந்த ரமலான் முடிஞ்ச பின்னால் என்ன செய்யுங்க, ஷவ்வாலில் ஒரு நோன்பு அல்லது இரண்டு நோன்பு பிடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுகிறார்.